வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னும் காலைல வந்தவங்க இன்னும் வேலை பண்ணியே தான் இருக்காங்க. மேலே அந்த கிச்சனோட டைல்ஸு அதெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிட்டாங்க. சைடில் பாருங்கள், இதெல்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதே மாதிரி வாஷிங் மிஷின் பேக் சைடு நம்மளால் வலிச்சு க்ளீன் பண்ண முடியாது, எல்லாம் க்ளீன் பண்ணியே தான் இருக்காங்க. ஸோ நம்மளால முடியாது இவ்வளோ ஒர்க்கெல்லாம். இவங்க ஒரு ப்ரொஃபஷனாக பண்ணுறதால அதை நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்களே எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிடுறாங்க. இப்போ வீடு எப்படி பாருங்கள், it's going on. இந்த சுவரை காமிக்கிறேன் பாருங்கள். ஜன்னலில் இருக்கிற கரெல்லாம் ஓரளவுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்துச்சு இல்லையா, ஓரளவு அந்த எண்ணெய் பிசுக்கு இல்லை. இந்த இடத்துல அவ்வளோ ஒரு டஸ்ட் இருந்துச்சு. அவங்க ஒரு கெமிக்கல் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸ்டவ் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் ஸ்டவ். சரி, நான் புது ஸ்டவ் வாங்கலான்னு பார்த்தேன். நம்ம பிரதர் வந்து ஸ்டவ் க்ளீனாக பண்ணி இப்போ பாருங்கள். ஸோ பக்காவாக பண்ணிட்டார். ஓகேவா? வந்து அவ்வளோ டஸ்ட்டாக இருந்துச்சு மேலே. ஃபேன் ரெக்கையெல்லாம் க்ளீனாக அந்த ஒரு கெமிக்கல் போட்டு தொடச்சிருக்காரு, நீட்டாக இருக்குது. ஒர்க் போயினே இருக்குது. இப்போ அந்த வாஷிங் மிஷின் மேலே இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக துவைச்சுட்டு இருக்காங்க. இப்போ கீழே பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. ஓகே, நேற்று வந்து ஆக்சுவலாக பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணிட்டு போனாங்க. நான் ஒரு இவர் இவங்களும் பண்ணியிருப்பாங்க. சரி, ஒரே வேலையாக தனித்தனியாக இதுக்கு ஒன்றா தரணும்னு சொல்லிட்டு நேற்று இது பண்ணது ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓகேவா? இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீடு க்ளீன் ஆகிடும். இவங்களுக்கும் வேலை தந்த மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் வீடு க்ளீன் ஆன மாதிரி இருக்கும். இந்த ஒர்க்கில் நம்மளால் பண்ண முடியாது. சில வேலைகள் சில பேர் பண்ணிட்டு இருக்கு, அவங்க அவங்க வேலையை பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. பண்ண முடியாது, ஏன்னா இந்த வேலையே ப்ரொஃபஷனில் இருக்கிறாங்க. சார், இப்போ இந்த வேலை நீங்கள் பண்ணுறீங்க, இந்த வேலையை என்னால் பண்ண முடியாது. மேடையில் போய் டான்ஸ் ஆடணும் உங்களால் முடியுமா? முடியாது. அதான் அவங்க ஒரு வேலை கடவுள் கொடுத்துப்பாரு. சுரேஷ் உனக்கு இந்த வேலை, பிரதர் உனக்கு அந்த வேலை சொல்லி கரெக்டாக கொடுப்பாரு. அவங்க வேலைக்கு பார்த்துட்டு கரெக்டாக போயிட்டே இருக்க வேண்டியது தான். வாஷிங் மிஷின் பேக் நம்மளால் பேக் சைடு ரொம்ப ரொம்ப நாஸ்டியாக இருந்தது, காமிச்சேன் இல்லையா? இப்போ க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நீட்டாக இருக்குது பாருங்கள். மேலே இதெல்லாம் க்ளீனாக தொடச்சிட்டாங்க. So work perfect, okay, super. இப்போ தள்ளிட்டு பின்னாடி பைப் கொடுத்தா வேலை முடிஞ்சிடும். கீழே இந்த கரையை கூட க்ளீனாக கழுவி எடுத்துடுறாங்க. சின்ன சின்ன ஆயில் கரையெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கம்ப்ளீட்டாக எடுத்துடுறாங்க. ஸோ வாஷிங் மிஷின் பக்காவாகிடுச்சு, ஃப்ரிட்ஜ் பக்காவாகிடுச்சு, ஸ்டவ் கிளியர் ஆகிடுச்சு. இந்த சவுத்தில் இருக்கிற கரை, ஃபேனில் இருக்க ஆயில் கரை, அந்த கபோர்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. நல்ல ஒர்க்கு நீட்டாக இருக்குது. Right, okay. இப்போது ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்த வித்தியாசம் இருக்குங்களா? இந்த செவுத்துல இருக்கிற கரைலாம் டோட்டலாக இருந்துச்சு, கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு எல்லாம். இந்த கபோர்டு இந்த பக்கம் அதே மாதிரி இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. மேலே பெரிய பிரச்சனை எங்களுக்கு இந்த ஸ்டெயின், ஆயில் ஸ்டெயின் இருந்துச்சு. அது மாதிரி கீழே வந்து புள்ளி புள்ளியாக அந்த மேலே இருக்கிற ஃபேன்லேருந்து டஸ்ட்டெல்லாம் வந்துருந்துச்சு. இந்த பக்கம் ஃப்ரிட்ஜு அப்புறம் முக்கியமாக ஸ்டவ்வு மேலே இருக்கிற விண்டோ, அதுக்கு மேலே இருக்கிறது ஸ்லாப் மேலே ஏகப்பட்ட டஸ்ட் இருந்திருக்கு. அது மொத்த இதெல்லாம் துவச்சிருக்கிறாங்க க்ளீனாக. ஸோ இந்த முக்கியமாக இந்த கண்ணாடி ரொம்ப பிசு பிசுன்னு இருந்துச்சு, தெரியுதுங்களா? இப்போ கிளியராக அந்த பக்கம் விஷயம் தெரியுது பாருங்கள். ஸோ நீட் ஆகிடுச்சு இல்லைங்களா? ஸோ யாரா எந்தெந்த வேலையை பார்க்குறோம் அவங்கவுங்க அந்த வேலையை பார்க்க சிறப்பாக இருக்கும். இதே வேலை நம்மளால் பார்க்க முடியுமா? முடியாது. நல்லா இருக்குது பிரதர், பக்காவாக பண்ணியிருக்கீங்க, சூப்பர், நல்லா செம்மையாக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இவ்வளோ வேலை நம்மளால் செய்ய முடியாது, குனிஞ்சி நிமிந்து பயங்கரமான வேலை இது. ஹார்ட் ஒர்க்கு, ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான் இது. ஏன்னா ஒரு ஒரு கரை தேய்க்கிறதுல கையே வலிக்கும், அந்தளவுக்கு தேய்ச்சி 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 எடுத்திருக்காங்க. ஒர்க் is done, பக்காவாக பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு என்னால் பண்ண முடியாது, மற்றவங்க வீட்டில் பண்ணிக்கலான்னு தெரியாது, நம்மளால் முடிய முடியாதெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கீழே அந்த புள்ளி புள்ளியாக கரை இருந்துச்சு, அந்த ஃபேன்லேருந்து பட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தான் புள்ளி புள்ளியாக இருந்துச்சு, நீட்டாக அடித்தேன். ஓகேங்க, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு சாட்டர்டே, இன்னும் நம்ம எதனா மதியானம் லஞ்ச் வீடியோ எதனா போகலான்னு பார்த்தேன். ஃபேன் கொஞ்சம் சத்தமாக இருக்குது, ஒரு நிமிஷம் இருங்க. காலையிலேருந்து செம்ம டைட்டு வரேன், மத்தியானம் சமையல் கூட இல்லை. இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு 1 ஹவர் முன்னாடி சாப்பாடு வச்சு, வெறும் சாப்பாடு குக்கரில் வச்சு தயிர் கலந்து ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டோம். எங்கள் ஒய்ஃப் வந்து ஹோட்டல் சாப்பாடே வேணான்னுவாங்க. சூரிக்கு வந்து தயிர் சாதம் பிடிக்காது அவனுக்கு. குழ குழன்னு இருந்தால் பிடிக்காது. வாழைப்பழம் குழ குழன்னு இருந்தால் கஷ்டப்பட்டு சாப்பிடுவான். அதே மாதிரி பொங்கல் கை தொட மாட்டான். உப்புமா பிடிக்காது. உப்புமா கொடுத்துட்டா அடுத்த செகண்டு ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் கழிச்சு லுங்கிலே மோஷன் போயிடுவான். அந்த மாதிரி அவன். ஸோ அவனுக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதம், குழம்பு சாதம் அந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட்ருவான். அந்த குழ குழன்னு இருக்கிறத சாப்பிட மாட்டான். ஸோ தயிர் சாதம் தக்காளி சாதம் வாங்கி கொடுத்தா சாப்பிட்டான். ஓகே, தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பார்க்குறீங்களா அவனை எப்படி தூங்குறான்ட்டு? ஆமாடி, காஃபி போட சொன்னேன் நான். ஒரு ஒன்றரை ரத்தமாரே காப்பியாக போட போகிறேன். வீடு எப்படி க்ளீன் பண்ணியாங்க பாருங்கள். க்ளீன் பண்ணிட்டு போன அப்புறம் எப்படி வீடியோ எடுத்து பாருங்கள், தரேன். ஓகேங்களா? நம்ம ரொம்ப நீட்டாக பண்ணாங்க. அடுத்து வந்து தம்பி என்ன பண்ணுறான் பார்த்து ஒரே செகண்டு வந்துடுறாரு. சாப்பிட்டாங்க. காஃபி கொடுக்கலான்னு பார்த்தேன், தூங்கிட்டு இருக்கான். மாய், அவன் தூங்கிட்டு இருக்கான்.
பாய் போடுறேன்டா, நான் பாய் போட்டு தூங்க மாட்டான், நைட்டில் மட்டும்தான் பாய் போட்டுப்பான். சரி, காஃபி குடலாம்னா தூங்கிட்டு இருக்கான். வாங்க காஃபி சாப்பிட்லாம். நம்ம காஃபி லவர், நீங்கள் காஃபி லவரா டீ லவரா? வயசாக தெரியுதுங்களா? தூங்க சூ நல்லா தூங்குறான். காஃபி தரான்னு பார்த்தா உங்களுக்கு திருப்தியாக பண்ணது நல்லா திருப்தியாக பண்ணு.
ம். எழுந்தப்ப திருப்தியா பண்ணியிருக்காங்க.
ஓகே ரைட் ஓகே. அவங்க என்ன சொல்கிறாங்க, 3 மாதம் ஒரு தடவை க்ளீன் பண்ணால் ரொம்ப சுத்தமாக இருக்கும்னாங்க.
ஆமா.
நான் நினச்சேன் வருஷம் ஒரு தடவை ஆயுத பூஜை கொண்டாடுற மாதிரி அதே க்ளீன் பண்ணான்ட்டு. சும்மா
நம்ம மெயின்டெயின் பண்ணோம்னா 6 மாசம் வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஆயில் ஸ்டெயின் மட்டும் கொஞ்சம் இது பண்ணிக்கணும். கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும்.
ஓகே thank you. வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
இதில் வந்து ப்ரீ கிளீனிங், போஸ்ட் கிளீனிங்னு இருக்குது. இப்போ க்ளீனிங் ப்ரீ கிளீனிங் மட்டமாக இருந்தது. க்ளீனிங் சூப்பராகிடுச்சு. இப்போ போஸ்ட் கிளீனிங் என்ன இருக்குது தெரியுங்களா? இங்கே காட்டுங்க எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், இதை பார்த்தா பயந்துருவீங்க.
பாத்திரங்க இருக்குது. இன்னும் கபோர்டு உள்ளே வந்து அது வந்து எடுத்துலாம் பண்ணுறதுக்கு அது தனி ரேட்டு போல் இருக்குது. ஆக்சுவலாக
வெளியே மட்டும் க்ளீன் பண்ணாங்க, இந்த கபோர்டுக்குள்ளே க்ளீன் பண்ணல, தனி ரேட்டு.
வெளியே க்ளீன் பண்ணியிருக்காங்க. கபோர்டு எதுவும் க்ளீன் பண்ணலை. கபோர்டு உள்ளே இருக்க பாத்திரம்லாம் எடுத்து நம்ம எல்லாம் தொடச்சி
இன்னும் வேலை இருக்குது. எனக்கு வேலை முடிஞ்சு, அவங்களுக்கு வேலை முடிஞ்சு போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், கீழே இந்த தட்டு கிட்டு சாமான் கீழே இருக்கு பாருங்கள். இது எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அந்த ரூமில் அடுக்கணும்.
இது மட்டும் இல்லை, உள்ள கபோர்டு எல்லாமே க்ளீன் பண்ணணும்.
உனக்கு தான் வேலை.
இப்போ இருக்குது இது ஃபுல்லாக.
சரி
அதுக்கப்புறம் ஒரு ரூம் தான் முடிஞ்சிருக்கு. இங்கே வந்து இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் க்ளீன் பண்ணேன். இப்போ திருப்பி ஒட்டரை சேர்ந்துருச்சு. ஒட்டரை மெயினாக எதனால் சேருது சொல்லுங்கள்?
எதனால்
இந்த கம்ப்யூட்டர் சாமான் ஏற்றுவோம்ல, அதோட புகை தான் இது வந்து இப்போ ஒற்றையாக ஆகுது.
டஸ்ட்டு? ஆமாம், கம்ப்யூட்டர் சாமான் எத்தனை அந்த ஃபேனை கூட துடைக்கணும். இந்த ரூம் அவங்க க்ளீன் பண்ணல,
ஒரு ரூம் தான் க்ளீன் பண்ணியிருக்கோம்.
அந்த ஒரு ரூம் க்ளீன் பண்ண.
ஒரு ரூம் ப்ளஸ் டாய்லெட்டு க்ளீன் பண்ணோம்.
நேற்று டாய்லெட் அது தனி. அது நேற்று வந்து ஒரு டாய்லெட்டுக்கு வந்து 500 ரூவா, மேலே ஒரு 500 ரூவா வந்து நோ புரோக்கர் சொல்லிட்டு வந்து க்ளீன் பண்ணாங்க.
அது நேற்று
கீழே ஒரு டாய்லெட்டு, மேலே ஒரு டாய்லெட்டு, 500 ரூவா 500 ரூவா. மிஷின் போட்டு பண்ணாங்க. நம்மகிட்ட அந்த மிஷின்கள்லாம் கிடையாது. இன்றைக்கி சமையல் ரூம் மட்டும் க்ளீன் பண்ண சொன்னேன். அது தனி, அது வேறு, நோ புரோக்கர் வேறு ஆப் நிறைய இருக்குது. 1200 ரூவா கேட்டாங்க, பக்கா க்ளீன் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு இன்னமும் வாங்கியிருக்காங்க அவங்ககிட்ட அந்த ஒரு லிக்யூடு.
லிக்விட் வாங்கினேன். அது வந்து இந்த டைல்ஸ் எல்லாம் அழுக்காக கரையாக இருக்கு இல்லையா, அது வந்து க்ளீன் பண்ணால் க்ளீன் ஆகும் சொன்னாங்க. சரி, அந்த லிக்விட் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு அதுவும் ரிவ்யூ சொல்கிறேன் நான். நல்லா இருந்ததுன்னா நம்ம வாங்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.